வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி ராகி சேமியா. இந்த சேமியாவை நம்ம எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க? வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொதித்த தண்ணியில் இந்த ராகி சேமியாவை நம்ம இதில் போட்டுடலாம். போட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். சுடு தண்ணியில் போட்டதுமே அந்த ராகி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருது. அதை அப்படியே எடுத்து வடிகட்டி இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். சேமியாவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது எல்லாருக்கும் பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல செக்கில் ஆட்டின நல்ல தேங்காய், நல்லா ம மணமாக வாசனையாக இருக்கும். தேங்காய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இந்த பச்சை மிளகா, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை மூணையும் போடணும். ராகியை உப்பு போட்டு தான் வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தில் உப்பு பிடிக்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டால் போதும். அவிச்சு வடிகட்டி இந்த ராகியை இதில் போட்டுக்கலாம்.
இந்த ராகியில் உப்பு, காரம் எல்லாம் நமக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும்.
ஒரு கையளவு தேங்காய் பூ போட்டுக்கலாம். கூடவே மல்லித்தழை தூவிக்கலாம்.
தேங்காய் பூ, மல்லித்தழை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நமக்கு இப்போது சூப்பரான நல்ல டேஸ்டியான ஒரு ராகி சேமியா ரெடி ஆயிட்டு. நீங்களும் உங்கள் வீடுகளில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா நல்லா கட்டி தயிர் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.